ஆல் வியூவர்ஸ்க்கும் All Tips Agalya வோட வணக்கங்கள். இந்த சோஃபா கவர் பார்த்தீங்கன்னா மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். 6 மாதம் ஆச்சு. 6 மாதம் ஆன பிறகு அந்த கவர் எப்படி இருந்தது, அதோட இந்த சோஃபா எந்த கடையில் வாங்கினேன், எப்படி இருக்குது, இதை வாங்கலாமா, ரெக்லைனர் சோஃபா செட்டு அது எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். இது ஏற்கனவே வந்து நான் தேக்கு சோஃபான்னு பேக்கு மாதிரி வாங்கிட்டேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ கூட போட்டிருந்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேக்கு சோஃபா யுனிக்கான இதாக இருந்தது. ஆனால் இதில் விரிசல் விட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கடையில் கொடுத்துட்டு அதே ரேட்டுக்கு நாங்கள் வந்து திரும்ப ஒரு ரெக்லைனர் சோஃபா வாங்கினோம். அந்த சோஃபா வந்து அந்த சாந்தி பர்னிச்சர்னு திருச்சியில் தான் வாங்கினோம். அந்த சோஃபாவுக்கு பதிலாக எங்களுக்கு இந்த சோஃபா வந்து அதே ரேட்டுக்கே கொடுத்துட்டாங்க. ஆனால் டெலிவரி சார்ஜ் 5000, அப்புறம் கூட ஒரு 10,000 15,000 வாங்கிக்கிட்டு 1 இயர் ஆனாலும் அதுக்கு பிறகு அந்த சோஃபாவுக்கு பதிலாக மாற்றி கொடுத்தாங்க. இந்த சோஃபா கவரை கூட என்னால் பிரிக்க முடியலங்க, அவ்வளோ நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. அவங்களையே பிரிக்க சொல்லிட்டேன். இந்த ரெக்லைனர் சோஃபா பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்ட்டு, அதே சமயத்தில் நல்லா இது மாதிரி குழந்தைங்கள்லாம் உட்காந்து ஆடுறதுக்கும் ஒரு ரெக்லைனர் சோஃபா நல்ல இதாக இருக்குது. ஒன்று வந்து அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கும், ஒன்று ஆடும். இது வந்து குவார்ட்டர்ஸில் நாங்கள் இருந்த வீட்டில் போட்டிருந்தோம். இப்போ எங்களுடைய ஓன் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். இந்த சோஃபா கவர் பார்த்திங்கன்னா 465க்கு மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருந்தால் இதை வாங்காதீங்க, உட்காந்தா உடனே வந்து அப்படியே சுருண்டுக்கும். இல்லைன்னா வாங்கி நீங்கள் போடலாம், அழகாக இருக்குது. 475 ரூபாய்க்கு பரவாயில்ல. இந்த சோஃபா பார்த்திங்கன்னா அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். திரும்ப நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கனாலும் 360 டிகிரி அது நல்லா ரொட்டேட் ஆகும். சோஃபா வந்து அந்த தேக்கு சோஃபா 1,10,000க்கு வாங்கினோம். அதில் அந்த டீப்பாயை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த சோஃபா செட்டை கொடுத்து இதை நாங்கள் வாங்கினோம். இந்த கவர் பார்த்தீங்கன்னா மீஷோவில் எதில் வாங்கினேன் அப்படிங்கிற லிங்க் வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.